Welcome back friends. இன்றைக்கி எக்ஸசைஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா choose the best answer type தான் பார்க்க போகிறோம். எப்படின்னா இது வந்து கொஞ்சம் பழைய நம்ம ஸ்கூல் ஸ்கூல் கிளாஸஸில் பார்த்த சில எக்ஸசைஸு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸு, அதே போல் இது இது நாள் வரைக்கும் நம்ம கிளாஸில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த கிளாஸுடைய தொடர்ச்சி, இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரு கிளா ஒரு எக்ஸசைஸ் நம்ம எடுத்திருக்கோம். இந்த எக்ஸசைஸ் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எது எப்படி ஈஸின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும், கீழே நாலு ஆன்சர்ஸ் இருக்கும், அதுக்கு கீழே அதனுடைய தமிழ் விளக்கம் என்ன, இந்த கொஸ்டினுடைய தமிழ் விளக்கம் என்ன அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நீங்கள் கொஸ்டினை புரிஞ்சுக்கலாம், அதுக்கு பிற்பாடு எது சூட்டபுளான ஆன்சரு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதில் ஒரே ஒரு சிக்கலான விஷயம் என்னென்னா இந்த நாலு ஆன்சருமே அதில் பொருந்துற மாதிரி தான் நம்ம வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம். ஏன்னா அந்த சென்டென்ஸ் அமைப்பு அப்படி இருக்கும். ஆனால் நம்ம நல்லா யோசித்து பார்க்கும்போது ஹிண்ட்டுலாம் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலாகவே உங்களுக்கு எது ஆன்சர்னு புரிய வரும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா I will call you when the guest dash arrive, will arrived, will be arriving and then D will have arrived. Okay, இதுக்கு தமிழில் அர்த்தம் வந்து விருந்தினர்கள் வரும்போது நான் உங்களை அழைக்கிறேன். இதுக்கு என்ன வரும் அப்படிங்கிறத நல்லா யோசனை பண்ணிங்க. I will call you, நான் உன்னை அழைக்கிறேன். எப்போ அப்படிங்கிற மாதிரி தான் விருந்தினர்கள் வரும்போது. இப்போ இதில் எது வந்து சூட்டபுளாக ஆகும் அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையும் போட்டு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே புரிய வரும். இது வருமா, இது வருமா, இது வருமா, இது வருமாண்டு. So the second question, they dash T V for a long time when the robber stole. திருடர்கள், அதாவது கொள்ளையர்கள் திருடும் போது அவர்கள் நீண்ட காலமாக, நீண்ட நேரமாகங்கிறது காலமாக போட்டேன், நேரமாக டிவி பார்த்து கொண்டு இருந்தார்கள். பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் இல்லை, பார்த்து கொண்டு இருந்தார்கள். இந்த இடம் மெயின், இதுதான் வந்து ஆன்சரு. ஸோ இதை நீங்கள் நல்லா ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு வந்துடும். இந்த இடத்துல நல்லா பார்த்துக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் கண்டினியூஸாக இல்லை வந்து பெர்ஃபெக்ட் கண்டினியூஸாக, அதுதான். இதில் கண்டிப்பாக பாஸ்ட் டென்ஸ் கிடையாது, அது சொல்லிடுறேன். ஏன்னா பாஸ்ட் டென்ஸ் நான் கொடுத்துருக்கேன், அது ஆன்சராகவே சொல்லிட்டேன். தே வாட்ச் டிவின்னு போட்டுறாதீங்க. ஸோ பார்த்து கொண்டிருந்தார்கள், பார்த்தார்கள்னு சொல்லவே இல்லை. ஓகேவா? பார்த்து கொண்டிருந்தார்கள்ங்கிறதுல பாஸ்ட் கண்டினியூஸாக இல்லைன்னா பெர்ஃபெக்ட், எந்த பெர்ஃபெக்ட் கண்டினியூஸ் அப்படிங்கிறது தான். Okay, then third question, my father usually dash coffee in the morning but today he drank tea.
நல்லா பாருங்க. ட்ரிங்க்ஸா, ட்ரிங்கா, ட்ராங்கா, வாஸ் ட்ரிங்கிங். இந்த இடத்துல உங்களுக்கு ஆக்சுவலாக தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் தமிழில் சொல்கிறேன். தந்தை கா வழக்கமாக காலையில் காப்பி குடிப்பார், ஆனால் இன்று அவர் தேநீர் அருந்தினார். இந்த சென்டென்ஸ் வந்து பாஸ்ட் சென்டென்ஸ் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் உங்களுக்கு இதில் சென்டென்ஸில் ஒரு ஹிண்ட் இருக்குது ஆட்டோமேட்டிக்கலாக. ஸோ ரைட் ஆன்சர் தான் கொடுப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறேன். Fourth one, Ram is one of the players who dash selected for the test match. கொஞ்சம் நம்ம பழைய கிளாஸஸில் வந்து, மீன்ஸ் பழைய கிளாஸஸ்னால் கிளா படிக்கிற காலத்தில் கொடுத்த அந்த காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ்னு சொல்லுவாங்க. எப்படியும் வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செவன்த்துலேயே இந்த சிலபஸ் இருக்கும். State board play players I mean state board ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டென்த்தில் வரும். இல்லைன்னா லெவன்த்தில் வந்து இங்கிலீஷ் செகண்ட் பேப்பர் அதில் வரும் உங்களுக்கு. இப்போ இப்போ ரீசெண்டாக படிக்கிற பசங்களுக்கு முன்னாடியே வந்திருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா பழைய எக்ஸசைஸ் புக்ஸ் தான் நமக்கு தெரியும். காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இதை. சப்ஜெக்டை முன்னாடி சொல்லிட்டு சப்ஜெக்டை வந்து ஒரு ஃபஸ்ட்டு ச காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ்னால் சப்ஜெக்டை வச்சு முதல்ல ஒரு சென்டென்ஸ் சொல்லுவாங்க. பிற்பாடு சப்ஜெக்டை வந்து என்ன எதுக்காக அப்படிங்கிற மாதிரி பிற்பாடு வந்து இந்த ஹூவை யூஸ் பண்ணி சொல்லுவாங்க. அதான் காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். அது சப்ஜெக்ட் வந்து இப்போ நவுனா நவுன் ஐ மீன் நேமாக இருக்கலாம், இல்லை ஒரு இடமா கூட இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஒன் ஆஃப் the பிளேயர்னு சொல்லிட்டாங்க, அவர் செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே ராமு எதுக்கு செலக்ட் ஆயிருக்காரு, அந்த பிளேயர் வந்து எதுக்கு செலக்ட் ஆயிருக்காருன்னா ரெண்டாவது இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன வரும் அப்படிங்கிறது ஹேஸ் பீனா, have Beena, இல்லை இஸ்ஸா, இல்லை வாஸா அப்படிங்கிறப்ப நல்லா யோசனை பண்ணி பார்த்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். டெஸ்ட் போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்ட வீரர்களில் ராமும் ஒருவர். ஓகே, ராமும் வரணும், ராம் ஒருவர்னு போடுறோம், ராமும் ஒருவர். ஓகே, நல்லா புரிஞ்சுங்க. Then last question, each of the applicants dash interviewed by the manager. Passive voice, active voice, passive voice இருக்குல்ல, அதில் என்ன எடுத்திருக்கேன். ஓகே, விண்ணப்பதாரர்கள் ஒருவரும் மேலாளரால் நேர்காணல் காணப்பட்டனர் காணப்பட்டனர் அந்த இடத்துல வரும். இது வந்து பேசிவ் வாய்ஸ், ஆக்டிவ் வாய்ஸ்லேருந்து பேசிவ் வாய்ஸாக மாற்றிருக்கோம். செய்யப்பட்டது, செய்வினை, செய்யப்பாட்டு வினை, புரியுதுங்களா? அதுதான் இது. ஸோ இது வந்து செய்யப்பாட்டு வினையில் இருக்குது. ஏன்னா பை the மேனேஜர்னு வந்துருச்சா, அப்போ செய்யப்பாட்டு வினையில் இருக்குது, அதனால தான் காணப்பட்டனர், செய்யப்பட்டது, காணப்பட்டது, அதெல்லாம் செய்ய செய்யப்பாட்டு வினை. தமிழில் சொல்கிறது ரொம்ப குழப்பிக்க வேணாம். ஓகே, ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஈச் ஆஃப் the applicants, இந்த இடம் ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஆன்சர் நீங்கள் டெரைவ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஹிண்ட் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டேன் சார்ஸ். ஓகே, எல்லாத்துக்குமே கொடுத்துட்டேன். கண்டிப்பாக எக்ஸசைஸை அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு கிடைக்கும். ஆன்சர் பண்ணுங்கள். Then last request, அனைவரும் தவறாது கலந்து கொள்ளுங்கள். தனித்தனியே பதில் தாருங்கள், ஒரு பதிவில் பதில் தாருங்கள். சந்தேகம் இருந்தால் கேளுங்கள். ஓகே, எப்படின்னா இந்த முக்கியமான மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே பதிவில் வந்து ரெண்டு பேர் கொடுக்காங்க, ரிப்ளை அதில் கொடுத்து கொடுக்காங்க. தென் ஒரு ஒரு ஆள் வந்து ஒவ்வொரு ஆன்சர்ஸையும் ஒவ்வொரு ரிப்ளைல கொடுக்காங்க. நிறைய ஆன்சர்ஸ் வரும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து எல்லாருமே எல்லா ஆன்சர்ஸும் பண்ணுங்கள், கரெக்டாக பண்ணுங்கள். All the best.